அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவரையும் அகில இந்திய தமிழ்ச் சங்க சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்விற்கு தலைமையேற்று வருகை தந்துள்ள மண்டல உதவி இயக்குனர் கலை பண்பாட்டுத்துறை ஐயா சு சங்கரராமன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ்நாடு வணிக சங்க பேரவை மாவட்ட தலைவர் தமிழ் திரு ராசி சரவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் சேலம் சுரதா வாமுரா ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். செங்கரும்பு திங்கள் இதழ் ஆசிரியர் கலைமாமணி முனைவர் தாமரை பூவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். காந்தி காமராஜர் நற்பணி மன்றம் தலைவர் தமிழ் திரு கோவை சுந்தரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஜெயா டிவியின் சீஃப் ரிப்போர்ட்டர் விஜய் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் தி ஐஸ்வர்யலட்சுமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ தலைவர் அறங்காவலர் சேலம் சிட்டி பாபு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து வாழ்த்துறை வழங்க வருகை புரிந்துள்ள அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனரும் அரசு பள்ளி ஆசிரியருமான திருமதி ஆ கலா அவர்களை கரூரிலிருந்து வருகை புரிந்த அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கீதா தயாளன், நிறுவனர் செம்மொழி தமிழ் மன்றம் கோவை இலிருந்து வருகை புரிந்து வாழ்த்துறை வழங்க வருகை புரிந்துள்ள அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலாண் தொழில்நுட்ப அதிகாரி பாதுகாப்புத்துறை சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள செந்தமிழ் புரவலர் சா பொன்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மற்றும் இந்நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவு விழா இன்று ஆண்டு விழா. இந்த விழாவில் நாம் 2024-25 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் 100, 99, 98 மதிப்பெண் பெற்ற 511 மாணவர்களுக்கு பதக்கம், பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழாவும், 2024-25 கல்வியாண்டில் அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் 7.5 இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனை படைத்த 55 மாணவர்களுக்கு பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா இன்று இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சென்ற ஆண்டு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து 133 பேர் டெல்லி நாங்கள் சென்றிருந்தோம். செந்தமிழை ஆட்சி மொழி ஆக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் உண்ணாநிலை அறப்போராட்டம் டெல்லியில் ஜந்தர் மந்தில் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து 133 தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் பல்வேறு அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் ஒன்றிணைந்து டெல்லியில் சென்று நாங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினோம். இப்போ கூட நம்ம அந்த பத்திரிகையில் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் முதல் 3 முக்கிய கோரிக்கைகள் அப்படின்றத நாங்கள் கொடுத்துருப்போம். அது என்னவென்றால் இதே தான்: செம்மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட கோருதல், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட கோருதல், செம்மொழி தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவித்திட கோருதல். இது வந்து நாங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்பே டெல்லியில் நான் இந்த நிகழ்ச்சி பண்ணோம். அதுக்கு முன்பு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் 8 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கப்பட்டது. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் தொடங்கி முதல் நிகழ்வே இனிமை தமிழ் எங்கள் தமிழ் அப்படின்ற ஒரு புத்தகம் நாங்கள் வெளியிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் உள்ள கவிஞர்கள் tamilkavithai எழுதி அனுப்ப சொல்லி அந்த கவிதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து நம்மளுடைய தமிழர்களுடைய திறன் உலகெங்கும் பரவட்டும், உலகெங்கும் தெரியட்டும் என்ற நிலையில் அந்த புத்தகம் வெளியிட்டோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற பெயரை பதிவு பெறுவதற்கு 7-8 ஆண்டுகள் ஆனது. ஏன்னா அந்த பேர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பதிவு பண்ணி வாங்க முடியாது. அது நாங்கள் டெல்லியில் அது தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருந்த பணியை நாங்கள் வந்து ஆவணப்படுத்தி டெல்லி சென்று வந்த பிறகு முறையாக பதிவு பெற்று ஒரு ஆண்டு இப்போ நடைபெறுகிறது. ஆனால் இந்த அமைப்பு வந்து 8 வருஷம், இது 9வது வருஷமாக நடைபெறுகிறது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2021-22 சேலத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா, நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் தொடர்ந்து 2021-22 5 ஆண்டுகளாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் தமிழ் பாடத்தில் 100, 99, 98 எடுத்த மாணவர்களை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் என தமிழ்ச் சங்கத்தில் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நாங்கள் பண்ணணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி கவர்மெண்ட்டு அதை வந்து எடுத்து 100 மதிப்பெண் எடுத்தவருக்கு 10,000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, போன ஆட்சி காலத்தில் வெளி மாநிலத்திலிருந்து நிறைய மாணவர்கள் அரசு தேர்வில் எழுதி நம்மளுடைய தமிழ் மாணவர்கள் உள்ள செல்ல முடியாத நிலை இருந்தது. அப்பொழுது அரசுக்கு நாங்கள் கோரிக்கை கொடுத்தோம், தமிழ் என்ற ஒரு தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றால் வழியே இந்த தமிழ்நாடு தேர்வு எழுத முடியும் அப்படின்ற ஒரு நிலையை கொடுத்தோம். அது வந்து தமிழ்ச்சங்கம் மூலிமா பல்வேறு தமிழ்ச்சங்கம்லாம் சேர்ந்து அந்த அறிவிக்கை கொடுத்தோம். அதனால தான் இப்போ நீங்கள் படித்து வெளியே வந்தாலும் ஒரு தமிழ் தகுதி தேர்வு எழுதுனாதான் அதுக்கு அடுத்தது மற்ற தேர்வு எழுதி வெற்றியை பெற முடியுன்றது கொடுத்துருக்கோம். வெளி மாநிலத்திலிருந்து இங்கே உள்ள வர முடியாத அளவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கோம். அடுத்தது இந்த ஆண்டு நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இந்த ஆண்டு விழாவில் நாங்கள் வந்து என்ன ஒரு கோரிக்கை அரசுக்கு நாங்கள் வந்து வைக்கிறோம் அப்படின்னா, இந்த 7.5% நீட் தேர்வுக்கு நீங்கள் ஏற்கனவே அறிவித்தாங்க. சென்ற முறையில் சென்ற அரசாங்கம் அறிவித்தது. இந்த அரசாங்கம் இப்போ வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தேர்தல் அறிக்கை கொடுக்கும் முன்னில் 15% உயர்த்தி கொடுக்குமாறு தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு நாங்கள் அரசை வலியுறுத்தி கேட்க கோரிக்கை நாங்கள் வந்து வச்சிருக்கோம். அதே போல தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் அரசு வேலை வாய்ப்பில் ஏற்கனவே 20% தமிழ் மீடியத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு இருக்கு. இப்போ வந்து 50% தமிழ் மீடியத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்த நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம். அதுவும் எங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம். அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் பட்ட மேற்படிப்பு படிக்கும் வரை இருக்கும் அனைத்து பள்ளியிலும் ஒரு சப்ஜெக்ட் வந்து தமிழ் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி எந்த ஸ்கூலில் படித்தாலும் ஒரு தமிழ், நீங்கள் வந்து 2 மொழியோ 3 மொழியோ படிங்க, ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் அப்படின்ற ஒரு மொழி வந்து எல்லாருமே படிச்சிருக்கணும் அப்படின்ற நிலை அரசு அறிவிக்க வேண்டும், அதற்கான அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டு விழாவில் நாம் கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து நம்ம முதலமைச்சருக்கும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் கவர்னருக்கும் இந்த கோரிக்கைகள்லாம் நாங்கள் அனுப்புவோம். இதெல்லாம் வெளியேறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் அனைவரும் தமிழில் நாம் பேச வேண்டும். நம்மளது குழந்தைகளுக்கு தமிழில் பெயரை வையுங்கள். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி தெரியாத நிறைய வந்து ஆங்கில பேர்லாம் வச்சுருப்போம். நாம் வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய குழந்தைக்கு, அதாவது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம தமிழ் அப்படின்றத நம்ம ஊக்குவிக்கணும். தமிழ் நம்ம தாய்மொழி. ஒவ்வொருத்தரும் நம்ம தாய்மொழியை வணங்கினால்தான், தாய் அன்னையை நம்ம வணங்கினால்தான் நாம் சிறப்பு பெற முடியும். மற்ற மாநிலங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மொழியில் எல்லா விதமான ஜியோவுமே பார்த்தீங்கன்னா அரசாணை எல்லாமே அவங்க மொழியில தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அரசாணை எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே.